இலங்கையின் வரலாற்றில் முதலாவது ஜனாதிபதி பிரதமர் மன்னன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்ப்போம். முதல் பிரதமர் டி எஸ் சேனநாயக்க. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு இல் இலங்கையை பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் அடைந்த பின் வழிநடத்தினார். முதல் ஜனாதிபதி வில்லியம் கோபல்லவா. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு இல் இலங்கை குடியரசாக மாறியபோது முதல் ஜனாதிபதியானார். முதல் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனே. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு இல் அரசியலமைப்பு மாற்றத்திற்குப் பிறகு நிறைவேற்று அதிகாரங்களைக் கொண்ட முதல் ஜனாதிபதி இவர். இலங்கையின் முதல் மன்னர் இளவரசர் விஜயன். சிங்கள புராணத்தின் படி இவர் சிங்கள இராச்சியத்தை நிறுவியவர் என்று கூறப்படுகின்றது. முதல் பெண் பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக்க. இவர் உலகின் முதல் பெண் பிரதமர் ஆவார். முதல் தலைநகரம் அனுராதபுரம் ஆகும். இது கிமு நான்காம் நூற்றாண்டில் காலப்பகுதியில் இலங்கையின் நிறுவப்பட்ட முதல் பண்டைய தலைநகரம் ஆகும்.